ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம எந்த கோயில் வந்திருக்கோம்னா காட்டு செல்லிம்மா கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த காட்டு செல்லிம்மா கோயில் எங்கே இருக்குன்னா, சென்னை போகிற ரூட்டில் சூளமணி அந்த ஸ்டாப்பிங் இறங்கிட்டு அங்கேருந்து செங்கரை என்ற கிராமம் காட்டு செல்லிம்மா கோவிலுன்னு போர்டு இருக்கும். அங்கேருந்து நம்ம ஆட்டோவில் வந்து இந்த கோயில் உள்ளே இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தியான கோயில். நம்ம என்ன நினச்சின்னு நம்ம அங்கே போகிறோமோ அது கண்டிப்பாக நடக்குது. இது வந்து நாகாலம்மா அங்கே இருக்குது. உள்ளே வந்து நாகாலம்மா இது வந்து அந்த அம்மாவுக்கு நம்ம என்ன நினச்சி நம்மளுக்கு அந்த அம்மாவுக்கு நாகாலம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுக்குறாங்க. பால் முட்டை அங்கேயே எல்லாமே விற்கும். வாங்கி நம்ம நாகாலம்மாவுக்கு வந்து பூஜை பண்ணிக்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க இது. வியாழக்கிழமைனா ரொம்ப விசேஷமான நாளும் கூட இது. வியாழக்கிழமை வந்து நிறைய பேர் இங்கே வந்து பொங்கல் வச்சு ஆடு மாடு கோழி எல்லாமே வந்து இங்கே வந்து அந்த அம்மாவுக்கு காவு கொடுத்து இங்கேயே வந்து நிறைய பேர் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு இங்கே இருந்து எல்லாத்தையும் பார்த்துன்னு போகிறாங்க. அப்புறம் வந்து பம்பை வந்து வைக்கிறாங்க. பம்பை வந்து வச்சு நிறைய பேர் சாமி வர வைக்கிறாங்க. ஏவல் பில்லி சூனியம் இருக்கிறவங்க, பேய் பிடிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து ஓட்டுறாங்க. எல்லாமே இந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷமான கோவிலுங்க இது. இந்த அம்மன் வந்து காட்டு செல்லி அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இது. இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் நம்ம எது நினச்சி கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போய் வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுது. இது வந்து நாகாலம்மா கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இது. அஞ்சு தலை நாகாலம்மா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இதாங்க காட்டு செல்லிம்மா அம்மன். காட்டு செல்லி அம்மன் இதுதான் பாருங்கள். உள்ளே வந்து மேலே வந்து நிறைய செடி கொடிங்கெல்லாம் இருக்கும். உள்ளே வந்து சாமி இருக்கும். அந்த அம்மா கோவிலெல்லாம் கிடையாது, வெறும் வந்து இந்த மரங்களாலே கோவில் கட்டியிருக்கிறாங்க. நிறையா பேர் வந்து இந்த மரத்தில் வந்து கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க அவங்க தொட்டில் வாங்கி கட்டுறாங்க. கல்யாணம் ஆகாதவங்க வந்து மஞ்சள் கவர் வச்சு கட்டுறாங்க. அவங்க அவங்க கோரிக்கைகள் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து நிறைவேற்றிட்டு இங்கே வந்து விளக்கு போட்டு கும்பிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நடக்குது. நடந்தவங்க கண்டிப்பாக வந்து இங்கே பொங்கல் வைக்கிறாங்க. பாருங்கள், இந்த எல்லாமே சுத்தூரும் மரம் தான் இருக்கும். பார்க்குறதுக்கே உள்ளே வந்து அவ்வளோ அழகாகவும் இருக்குது. இந்த மரத்தினாலே கோவில் போல் அப்படியே கொடியெல்லாம் இருக்கும். இது வெளியே, அது வெளியே வந்து இது இந்த சூளத்தில் வந்து அந்த எலுமிச்சை பழம் கொடுத்து திஷ்டி சுற்றி போட்டுக்கிறாங்க இங்கே நிறைய பேர். வியாழக்கிழமை தாங்க ரொம்ப ஃபேமஸ் இந்த கோவில். எங்கே இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இங்கே வந்து அவங்கவுங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிக்கின்னு போகிறாங்க. இந்த அம்மா காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இந்த அம்மாவுக்கு காட்டு செல்லிம்மா எப்படி பேர் வந்திருக்கு. இதுதான் அவங்க காட்டு செல்லிம்மா கோயில். இந்த அம்மா தாயத்து கூட தராங்க. அந்த அம்மா தாயத்து வந்து 100 ரூபாங்க வாங்கி கட்டிக்கிறாங்க. மஞ்சள் குங்குமம் அந்த அம்மாவுக்கு புடவை எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க. இது வெளியே அங்கே, இது வெளியே வந்து விளக்கு ஏற்றுறது, பொங்கல் வந்து படைக்கிறது, மஞ்சக்கவர் கட்டுறது எல்லாமே எல்லாமே செய்கிறாங்க இங்கே. பாருங்கள் எவ்வளோ ஜனம் பாருங்கள். நாங்களும் வியாழக்கிழமை தாங்க போயிருந்தோம்.